Welcome to flower queen சேனலுங்க. இன்றைக்கி மூவண்ணக்காய் கோபி ஸ்டைலில் சாம்பார் பண்ணிடலாங்க. ஒரு வாணலி வச்சுட்டு ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. நல்லா சூடானோன்னே கடுகு, உளுந்த பருப்பு, வெந்தயம் மூணு அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சூடானோன்னே பச்சை மிளகா ஒரு நாலு கிள்ளி போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டு, கருவேப்பிலை நல்லா போட்டு பரட்டி விட்டு முழு வெங்காயத்தை அதோட போட்டுடலாங்க. ஒரு இருபது வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுட்டுங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்து வருது. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கனிஞ்ச தக்காளியாக இருக்குங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட முரு கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு முருங்காய் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரே ஒரு கேரட் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். பீன்ஸ் ஒரு அஞ்சு காய்ங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் ஒரு மூணு போட்டிருக்கிறேங்க. மாங்காய் வந்துங்க ஒரு துண்டு, கொத்தமல்லி தழை நல்லா ஒரு கைப்பிடி போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அரை சில்லு தேங்காய்ங்க ஜீரகம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க கொர கொரன்னு. அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு மிக்சி கழுவுன தண்ணியை இதில் ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா புளித்தண்ணி ஊற்றிக்கலாங்க. மாங்காயில் இருக்கிற புளிப்பே போதுங்க. நல்லா காய் வேகணுங்க. அதோட கொஞ்சம் இந்த ஸ்டைலில் பண்ணி பாருங்கள். கோபிச்செட்டிப்பாளையத்துலலாம் இப்படி தான் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இத்தினூண்டு சும்மா வாசனைக்காக. சால்ட்டு அந்த காய்க்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. காய் நல்லா வெந்த பிறகுங்க ரெடி ஆயிடுச்சான்னு காயெல்லாம் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. ரெடி ஆயிடுச்சான்னு நல்லா காயெல்லாம் இது பண்ணி பார்த்துட்டுங்க. அப்புறமா நம்ம இறக்கி வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன் மக்களே. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாம்பாருங்க. இதோடு நான் வந்துங்க பாசிப்பருப்பு துவரம்பருப்பும் அரை அரை டம்ளர் ஒரு கைப்பிடி அளவு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
அதையும் இதோட ஆட் பண்ணி கலக்கி நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வேறு பவுலில் மாற்றியாச்சுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க.